Mahabharata போருக்கு பிறகு கிருஷ்ணரின் தெய்வீக உடலிலிருந்து அவரது உயிர் பிரிந்தது. அவரது உடல் முழுவதுமாக எரிந்து போன பிறகும் அவரது இதயம் மட்டும் அழியாமல் தொடர்ந்து துடித்துக் கொண்டே இருந்தது. இதை கண்டு தேவர்களும் முனிவர்களும் வியந்து போனார்கள். எந்த நெருப்பாலும் அழியாத அந்த தெய்வீக இதயத்தை ஒரு மரப்பெட்டிக்குள் வைத்து கடலில் மிதக்க விட்டனர். அது மிதந்து மிதந்து ஒரு நாள் பூரி கடற்கரைக்கு வந்து சேர்ந்தது. அப்போது பூரியை ஆண்டு வந்த அரசர் இந்திரத்யும்னா. அவர் தீவிர கிருஷ்ண பக்தர். ஒரு நாள் அவரது கனவில் கிருஷ்ணரே தோன்றி தனது இதயம் ஒரு மரத்துண்டாக கடலில் மிதந்து வரப்போவதாக சொன்னார். அரசர் அந்த மரத்துண்டை தேடி கடற்கரைக்கு சென்றார். அங்கு தெய்வீக ஒளியுடன் மிதந்த ஒரு மரத்துண்டை கண்டெடுத்தார். அது சாதாரண மரத்துண்டு அல்ல, அதுதான் கிருஷ்ணரின் இதயம் என்பதை உணர்ந்தார். அந்த புனிதமான மரத்துண்டிலிருந்து கிருஷ்ணருக்கு சிலைகளை செதுக்க விரும்பினார் அரசர். அப்போது தெய்வீக சிற்பியான விஸ்வகர்மா வயதான தச்சராக அங்கே தோன்றினார். சில நிபந்தனைகளுடன் அவர் சிலைகளை செதுக்க தொடங்கினார். ஒரே இரவில் ஜெகநாதர், பலராமர் மற்றும் சுபத்திரை ஆகியோரின் சிலைகளை செதுக்கி முடித்தார். அப்போதுதான் கிருஷ்ணரின் இதயம் பிரம்ம பதார்த்தம் என்ற பெயரில் அந்த மர சிலைகளுக்குள் வைக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. அன்றிலிருந்து அந்த சிலைகளுக்குள் கிருஷ்ணரின் தெய்வீக ஆற்றல் இருப்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த பிரம்ம பதார்த்தம் என்பது அளவிட முடியாத தெய்வீக ஆற்றலை கொண்டது. அதை நேரடியாக பார்ப்பது அல்லது தொடுவது மனிதர்களுக்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று நம்பப்படுகிறது. இந்த சடங்கு பல்லாயிரம் ஆண்டுகளாக ஒரு பரம ரகசியமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த சடங்கு Nabakalebara என்று அழைக்கப்படும் சிலை மாற்றும் விழாவின் ஒரு பகுதி. இது ஒவ்வொரு 12 அல்லது 19 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு குறிப்பிட்ட தேதியில் மட்டுமே நடைபெறும். அந்த புனிதமான இரவில் பூரி நகர் முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்படும். கோயில் முழு இருளில் மூழ்கும். அர்ச்சகர்கள் கண்களை கட்டிக்கொண்டு கையுறைகள் அணிந்து பழைய சிலையில் இருந்து பிரம்ம பதார்த்தத்தை மிக மெதுவாக எடுத்து புதிய சிலைக்குள் மாற்றுவார்கள். இந்த சடங்கில் ஈடுபடும் அர்ச்சகர்கள் கடுமையான விரதங்கள் மற்றும் ஆன்மீக பயிற்சிகளை மேற்கொண்டு தங்கள் மனதையும் உடலையும் தூய்மையாக வைத்துக் கொள்வார்கள். கண்களை மூடிக்கொண்டு பிரம்ம பதார்த்தத்தை புதிய சிலைகளுக்கு மாற்றியதும் அந்த சடங்கு நிறைவடைகிறது. அதன் பிறகு பழைய சிலைகளுக்கு முறையாக இறுதிச் சடங்குகள் செய்யப்பட்டு அவை பூமியில் புதைக்கப்படுகின்றன. அப்போதுதான் புதிய சிலைகள் பக்தர்களின் தரிசனத்திற்காக வைக்கப்படும்.
புதிய சிலைகள் செய்ய மிகச்சில சிறப்பு நிபந்தனைகளுடன் கூடிய வேப்ப மரங்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. மரத்தின் மீது இயற்கையாகவே சங்கு, சக்கரம், தாமரை மற்றும் கதை போன்ற தெய்வ சின்னங்கள் இருக்க வேண்டும். மரம் எந்த நோயும் இல்லாமல் அதன் கிளைகள் சேதமடையாமல் இருக்க வேண்டும். மேலும் அதன் அருகில் நதிகள், குளங்கள், சிவன் கோயில்கள் போன்ற புனித இடங்கள் இருக்க வேண்டும். மரத்தின் வேர் பகுதியில் பாம்புகள் வாழும் புற்றுகள் இருக்கலாம். ஆனால் அதில் பறவைகளின் கூடு இருக்கக்கூடாது. இந்த நிபந்தனைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யும் மரத்தை கண்டறிந்த பின்னரே சடங்குகளுடன் அந்த மரத்தை வெட்டி சிலைகள் செய்வார்கள். கடைசியாக இந்த சடங்கு 2015ஆம் ஆண்டு நடந்தது. அடுத்த சடங்கு 2034ஆம் ஆண்டு நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பழைய உடல் அழிந்தாலும் ஆன்மா அழிவதில்லை. அதுபோல சிலைகள் மாறினாலும் அதன் உள்ளே இருக்கும் கிருஷ்ணரின் தெய்வீக ஆற்றல் ஒருபோதும் அழிவதில்லை. புதிய சிலைகளின் வருகை அந்த ஆற்றல் புதுப்பிக்கப்பட்டதை குறிக்கிறது. இது மக்களுக்கு புதிய நம்பிக்கையையும் செழிப்பையும் தரும் என நம்பப்படுகிறது. இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.